வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். என் யூடியூப் நேம் வந்து SivakumarGermany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து வானிஷ், அதாவது சின்ன புரோச்சின். புரோச்சின் என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். புரோச்சின்டா ஊரில் வைப்பாங்க சின்ன பான், அந்த பான் செய்து காட்டுறது இலகுவாக ஈஸியாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் பால், கொஞ்சம் தண்ணி, ஒரு கிலோ மா, மற்றது ஈஸ்ட், உப்பு, கொஞ்சம் சீனி, அவ்வளோ தான் தேவை. எவ்வளோ ஈஸியாக செய்யலாம்னு பாருங்கள். இப்போ செய்முறையை பார்ப்போம், தேவையான பொருட்களையும் பார்ப்போம். தேவையான பொருட்கள் வந்து ஒரு கிலோ மா, 200 மில்லி தண்ணி, 200 மில்லி பால், கொஞ்சம் சூடான பாலாக இருக்க, சாதுவான சூடாக இருந்தால் நல்லா 200 மில்லி பால், 15 கிராம் ஈஸ்ட், ஒரு 10 கிராம் உப்பு, 10 கிராம் சீனி, ஒரு 50 கிராம் பட்டர், இவ்வளோ தான் தேவை. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ என்ன செய்யுங்க, தண்ணியை விடுறீங்க. எடுத்து வச்ச பாலையும் இதுக்குள்ள விடுறீங்க, 200 மில்லி பால். அதோடு எடுத்து வச்ச ஈஸ்ட்டை போடுறீங்க. நல்லா கலக்குறீங்க. இப்போ எடுத்து வச்ச உப்பு, சீனி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்குறீங்க. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைக்கிறீங்க. கணக்கான பணத்துக்கு வருது.
கணக்கான பதத்துக்கு வந்துட்டது. இப்போ கையால் ஒரு மேசையில் போட்டு குழைப்போம். இப்போ இதை இருக்க மேசையில் போட்டு குழைப்போம். பாருங்க, நல்லா பதமாக வந்துட்டுது. பாருங்க, இப்போ நல்லா பதமாக வந்துட்டுது. இப்போ இதை என்ன செய்வோம், அந்த இதுக்கில் போட்டு ஒரு மணித்தியாலம் கொஞ்சம் அமைதியாக ஒரு இடத்த வச்சு விடுங்க. வெளியான இடத்துல சின்ன டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி வச்சு விடுங்க. மூடி ஒரு சைட்டாக வச்சு விடுவோம். அதாவது ஒரு மணித்தியாலம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. பாருங்க, நல்லா ஊதி இருக்குது. இப்போ இதை எடுத்து கொஞ்சம் மாவு போட்டுட்டு நல்லா திரும்ப நல்லா இறுக்கி குழாய்ங்க. அப்படி குழச்சி போட்டு இப்போ ஒரு 10 துண்டாக வட்டி உருட்டி வைப்போம். ரெண்டு, இப்படி இப்படி உருட்டி இந்த பப்பியர்லாம் இப்படி வைங்க. உருட்டி உருட்டி இப்போ இதில் வைங்க. உருட்டி உருட்டி வைங்க. இப்படி உருட்டி வைங்க. வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வைங்க. வச்சுட்டு பிறகு பக்கம் பண்ணத்து வாங்குவோம், அதாவது பேக்கிங் பண்ணத்து வாங்குவோம். இப்போ இந்த பிளாஸ்டிக் பொடியை மூடி ஒரு அரை மணி நேரம் வைங்க.
பாருங்க, வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ என்ன செய்யுங்கண்டா, இப்போ கொஞ்சம் பட்டர் பூசுறீங்க. அப்போ இது வீட்டில் இலகுவாக சுலபமாக செய்யலாம். இப்போ என்ன செய்யுங்கன்னா, ஒரு கத்தியால் செய்யுங்கன்னா, இந்த கத்தியால் கொஞ்சம் கீறி விடுறீங்க. இப்போ கொஞ்சம் கீறுறீங்க. இப்போ 180 ராட்டில் அரை மணி நேரம் பக்கம் பண்ணுவோம், அதாவது பேக்கிங் பண்ணுவோம். 20 நிமிஷம் 180 ராட்டில் பக்கம் பண்ணுவோம். பாருங்க, இப்போ 20 நிமிஷம் முடிஞ்சது. அது நல்ல வடிவாக வந்திருக்குது. நல்ல சூப்பராக வந்திருக்குது பாருங்க. இப்படி நீங்கள் வீட்டை செய்து பார்க்கலாம். என்ன சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி நீங்கள் வீட்டை செய்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Can I be your superhero?